யாரெல்லாம் காளையார்கோவில் சுற்று வட்டார பகுதியில் தோப்பு தேடிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இந்த தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காளையார்கோவிலேருந்து 9 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. மொத்தம் 22 ஏக்கர் தோப்பு இது. இந்த தோப்புக்கு காளையார்கோவிலில் வந்து 3 வழியில் செல்லலாம். ஒன்று காளையார்கோவில் டு ஆண்டிச்சூரணி வழியும் உள்ளே போகலாம். ரெண்டாவது காளையார்கோவில் டு புல்லடி தம்பத்துக்கு முன்னால் கல்வெளிக்கு ரோடு பிரியும், அது உள்ளேயும் போய் போகலாம். மூணாவது ரூட்டு காளையார்கோவில் டு கல்லல் போகிற ரூட்டில் போய் காலக்கம்மா உள்ளே போயும் போகலாம். இதுக்கு ஏகப்பட்ட வழிகள் இருக்குது. தார் ரோடு ஃபேஸ் தான் ஃபுல்லாகவே. 3 வழியும் தார் ரோடு வழியாக தான் இந்த தோட்டத்துக்கு போகலாம். இந்த தோட்டம் எங்கே கரெக்டாக லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நூத்தங்கம்மாய்ங்கிற இடத்துல லொக்கேட் ஆகிருக்கு. இந்த தோட்டத்துக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தோப்பு தான் வச்சுருக்காங்க. மாமரங்கள், சப்போட்டா மரம், கொய்யா மரம், தேக்கு, இந்த மாதிரி தோட்டங்கள் தான் ஃபுல்லாக இருக்குது. இந்த ஏரியாவே ஒரு செழிப்பான ஏரியாவாக இருக்குது. விவசாயத்திற்கு ஏற்ற இடங்கள், தோப்பு அமைக்க சூப்பரான இடங்கள் இதெல்லாம் பாருங்கள். உங்களுக்கே தெரியும் இந்த ஏரியா எப்படி இருக்குன்னு. ஒரு அருமையான இடத்துல தான் நம்ம தோப்பு அமைஞ்சிருக்கு. இப்போ மொத்தம் இந்த பாருங்கள், இதுதான் தோப்பு. தார் ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. இதுதான் தார் ரோடு. தார் ரோடு ஒட்டி ஒரு குளக்கா போகும், அதுக்கு பாதை போட்டு தோட்டத்துக்கு வச்சுருக்காங்க. மொத்தம் இது 22 ஏக்கரு. இந்த தோட்டத்துக்குள்ளே தென்னை மரம், மாமரம், சப்போட்டா மரம், நெல்லி மரம் எல்லாம் வச்சுருக்காங்க. எல்லாம் காய்க்கும் திறனுடைய மரங்கள். சப்போட்டாலாம் காய் ஏகப்பட்ட காய் இருக்குது. இந்த தோட்டத்தில் 2 கிணறு, 2 ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அது போக ஒரு செட்டு ஒன்று வச்சு போட்டிருக்காங்க தங்குறதுக்கு. ஒரு அருமையாக இங்கேருந்து உள்ளே போகிறதுக்கு ஒரு 15 அடி பாதை, ரோட்டிலேருந்து உள்ளே போகிறதுக்கு ஒரு அருமையான தோட்டம். நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க தோட்டத்தை, புல் இல்லாமல் சூப்பராக. பாருங்கள், வீடியோ உங்களுக்காகவே ஃபுல் வீடியோ எடுத்திருக்கேன் தோட்டத்தை. அதை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இந்த தோட்டத்துடைய ரேட்டு 22 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம உட்காந்து பேசிக்கலாம். ஏக்கர் 22 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம உட்காந்து ரேட்டு பேசிக்கலாம். நேரடியாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம்.
வாங்குறதா இருந்தால் இந்த டிஸ்பிளே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம APM land promoters YouTube channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. நம்ம ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கிறங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். அடுத்தடுத்த அப்டேட் வந்து உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்காக ஒரு 7 நிமிஷம் வீடியோவாக கொடுத்துருப்பேன். இந்த தோப்பு ஃபுல்லாகவே வீடியோ எடுத்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.